வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தேர்தல் வந்தாலே பல கருத்து கணிப்புகள் வந்துடும். அந்த வகையில் C-VOTER India Today கருத்து கணிப்பு. இந்த C-VOTER India Today அப்படின்னா என்னடா இந்தியா டுடேவே சொல்லிடுச்சு, இந்தியா டுடே செய்த தில்லாலங்கடி வேலைன்னு கூட சொல்கிற அளவுக்கு கருத்து கணிப்பு இருக்குது. ஏன்னா திமுக இன்னைக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரியும். வெளியில் நமக்கே தெரியும் நம்ம யாருக்கு ஓட்டு போட போகிறோம், நம்ம வீட்டில் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் கனவை சொல்லுங்கன்னு இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காருல. மகளிர் சுய உதவி குழுக்கள் நிறைய பேர் இறக்கி விட்டுருக்காரு. விரட்டி அடிக்காத குறையாக நிறையா இடத்துல நடக்குதுங்கிறது தான் செய்தியே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக கூட்டணிக்கு 47%, 48%. இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதியில் 38 ஜெயிக்கும் அப்படின்னு வந்து இந்தியா டுடே ஒரு சர்வே எடுத்திருக்காங்களே. முதல்ல இந்த சர்வே அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சர்வே இனிமேல் நீங்கள் நம்புறீங்களா? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழப்பி போடுறதுக்குன்னே வேறு கட்சி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி சொல்லி இப்படி சொல்லி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம். இருந்தாலும் இந்தியா டுடே ஒரு பெரிய நேஷ்னல் மீடியா அப்படிங்கும்போது அது எடுத்திருக்குது, C-VOTER எடுத்திருக்குது அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது பாருங்கள், விஜய்க்கு 15%. என்னங்க அது, போன மாதம் தான் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய்க்கு வந்து 20% இதே இந்தியா டுடே தான் போட்டுச்சு. டக்குன்னு எப்படிங்க 5% கம்மியாக போச்சு? கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி 20ன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் 5 குறைச்சிங்கன்னா சரி, கரூர் சம்பவத்தில் மக்கள்லாம் விஜய் மேலே கொந்தளிப்பாக இருக்காங்கன்னு ஒரு 5% குறையலாம். கரூர் சம்பவத்துக்கு பிறகும் 20 போட்டுட்டு இப்போ எதுவுமே அவர் பண்ணலையே, எப்படி 5% குறைஞ்சது? கேள்வி கேட்பாங்களா இல்லையா? இதை விட ஸ்ரீராம் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தார். அவர் என்ன சொல்கிறாரு, 100 தொகுதி, அதில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் பல தொகுதிகளில் சென்னையில் நேரடி போட்டி, கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக தான், கொங்கு மண்டலம் டெல்டா மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் டிஎம்கேக்கும் போட்டி அப்படின்னு அவர் ஒரு சில டேட்டாலாம் கொடுத்துருந்தார். எல்லாமே டேட்டா தான். இவங்க எத்தனை பேரை பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, அதாவது கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இருக்கக்கூடிய தொகுதியில் வெறும் 300 பேர் சொல்கிற ஒரு கருத்து உண்மையாக இருக்குமா? இதே மாதிரி தான் ஹரியானாவில் கண்டிப்பாக காங்கிரஸ் ஆச்சு அப்படின்னாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியும். மகாராஷ்டிராவில் இவங்க என்ன சொன்னாங்க? அப்போ பல மாநிலங்களில் இன்றைக்கி கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது வெறும் கருத்து கணிப்புகள் மட்டும்தான், பலது கருத்து திணிப்புகள் தான். அந்த சர்வே சொன்னிச்சு, இந்த சர்வே சொன்னிச்சுன்னு எது வேணால் சொல்லிட்டு இருக்கலாம். இப்போ இந்த கருத்து கணிப்பில் எல்லாருக்கும் தோன்ற இன்னொரு விஷயம், இப்போ திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு ஒரு அபரீதமான ஆதரவு இருக்கிறது, இந்த கூட்டணி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கான வெற்றி பெறும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்டிஏ கூட்டணிக்கான ஆதரவு குறைஞ்சிட்டு இருக்குங்கிறாங்க. ஏங்க, டிடிவி தினகரன் சேர்றது, அன்புமணி சேர்றது, இதெல்லாம் சேர்ந்தா ஆதரவு கூடுமா குறையுமா? நமக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அன்புமணிக்கு ஆளே இல்லையா? டிடிவி தினகரனுக்கு ஆளே இல்லையா? அப்போ பிஜேபி ஒரு தப்பு கணக்கு போட்டுருச்சா இவங்களெல்லாம் சேர்த்து? இது ஊருக்கே தெரியும் இவங்க சேர்ந்ததுனால பலம் அப்படின்ட்டு. அப்போ இவர்கள் எதை நோக்கி அந்த கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
ஏற்கனவே இன்னொன்று சொல்கிறோம், இன்றைக்கி உங்கள் கனவை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு 50,000 பெண்களை ஒரு நாளைக்கு 30 குடும்பத்தை சந்திக்கணும். அவங்க எல்லாம் அவங்க சொல்லுங்கள், அவங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள், அவங்க மொபைல் இப்போ என்ன சொல்லுங்கள் அப்படின்னோடனே சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரத்யேக ஒரு அடையாளம் வரும். அதை நிறையா மக்கள் விரும்பலையாம். ஆட்சி முடிய போது என்னங்க உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. வெளியில் உட்கார வச்சுட்டு எங்களை பார்க்குறதே இல்லை, அனுப்பி விட்டுறாங்க அப்படின்னு புலம்பி தள்ளுகிறார்கள் சுய உதவி குழு பெண்கள். அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ராகுல் காந்தி வந்து 41 சீட்டு 2 ராஜ்யசபா கேட்குறாரு, ஆட்சியில் வேற பங்கு கேட்குறாரு, திணறிட்டு இருக்குது காங்கிரஸ். இது ஒரு பக்கம் செய்தி. இன்னொரு பக்கம் பல ஊரில் வந்து இப்போ எம்எல்ஏக்காரங்க இருக்கவங்க இல்லை அமைச்சருடைய பையன் நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏன்னு இப்போவே தொகுதியை வலம் வர ஆரம்பித்து விட்டார்கள். இது இப்போ திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கல். ஏற்கனவே பாலியல் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் தடுமாறி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நேற்று நடந்த பிரச்சனை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கண்டனங்கள், ஒரு பக்கம் இடி வருது, ஒரு பக்கம் பணத்தை வந்து 3 பெட்டிகளை காணணும், அது வேறு ஒரு பஞ்சாயத்து. தலையில் வந்து முடியல, அந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகி இருக்கக்கூடிய திமுகவுக்கு இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ பெண் நிறுவனம் என்ன நினைக்கும், இங்கே இருக்கக்கூடிய மீடியாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது பெண் நிறுவனம் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் நிறைய பேர் வந்து யூடியூப் பார்ப்பீங்க, ஃபேஸ்புக் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க ஒழிய இந்த உள்ள அரசியல் உங்களுக்கு தெரியாது. அதாவது என்னென்னா இந்த சேனல்லலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து இருக்கிறதுனால எனக்கு எல்லா சேனல்லையும் நமக்கு தெரியும், ஆளுங்க தெரியும், ரொம்ப நாளாக நம்ம இருக்கிறதுனால தெரியும்ல. அப்போ நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய சில விஷயத்தை வாங்கவும் முடியும், சிலதை நம்ம இன்ஃப்ளூயன்ஸும் பண்ண முடியும். நம்மளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னா அந்த நியூஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அந்த நியூஸ் கொஞ்சம் போடாமல் தவிருங்க, இதெல்லாம் உள்ளுக்குள்ளெல்லாம் சொல்லுவாங்க. இது இயல்பு. ஆனால் இதையும் தாண்டி இன்றைக்கி ஒட்டுமொத்த மீடியாவையும் தன் அதிகாரத்தால் கட்டுப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறது பெண் நிறுவனம். என்ன காரணம்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஒரு ஒற்றை எழுத்து நிறுவனம் வந்து விளம்பரம் கொடுக்கும். அந்த ஒற்றை எழுத்து நிறுவனம் விளம்பரம் கொடுக்கறது யார் காசுங்கிறதும் தெரியும். இன்றைக்கி இப்போ நாளிதழாக இருந்தாலும் சரி, தினமலரோ தினத்தந்தி யாராக இருந்தாலும் சரி, விளம்பரம் இல்லாமல் நடத்த முடியாது. இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கான பணம் இவங்க கொடுப்பாங்க, இந்த ஒற்றை எழுத்து நிறுவனம் கொடுப்பாங்க. அப்போ அவங்க சிலது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் கவர்மெண்ட் விளம்பரம் கொடுப்பாங்க, இதில் சிலது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புதிய தலைமுறை சேனலே இல்லாமல் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும், அரசு கேபிளில். புதிய தலைமுறையே இல்லாமல் பண்ணுறதுனால மற்ற சேனல்காரங்க பதறுவாங்களா பதற மாட்டாங்களா? அதிமுக ஆட்சியெல்லாம் இவ்வளோலாம் மிரட்ட மாட்டாங்க, நீ வெளிப்படையாக. அப்போ இன்றைக்கி விவாதம் என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி சின்ன இப்போ சாதாரணமாக ஒன்று வேணாம், விஜயை எதிர்த்து வந்து நேற்று பழனிசாமி சொல்லிட்டார். உடனே பார்த்தீங்கன்னா சன் நியூஸ்லேருந்து எல்லாமே அதுதான் செய்தி. அதாவது இன்றைக்கி ஒரு பெண் வந்து காலேஜில் வந்து பாலியல் பிரச்சனைக்கு ஆளாயிருக்காங்க.
போக்சோ வழக்கில் வந்து நீதிமன்றம் வந்து என்னங்க இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சென்னை போலீஸை கேட்டிருக்காங்க. இந்த செய்தி சேனல்லேயே வராது. அதாவது அண்ணாநகர் சிறுமி விஷயத்தில் காவல்துறை ரொம்ப மோசமாக நடந்திருக்குது அப்படின்னு நேற்று கடுமையான கண்டனங்களை தெரிவித்து இன்றைக்கி கெடு கொடுத்துருக்காரு நீதியரசர். எந்த சேனல்லையும் வராது. உச்சநீதிமன்றம் செவிலியர்களுக்கு வந்து என்னங்க காசு கொடுக்க முடியலைங்கிறீங்க, தமிழ்நாடு அவ்வளோ ஏழை நாடா அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாங்க. அதுவும் பெருசாக செய்திகளில் வராது. கலைஞர் அவர்களுக்கு வந்து நடுரோட்டில் வந்து அரசாங்க செலவில் செலவைக்கிறீங்களே இதெல்லாம் தப்புப்பான்னு ஃபைனோட அபராதத்துடன் தள்ளுபடி பண்ணுது உச்சநீதிமன்றம். அதுவும் செய்திகளில் வராது. எது செய்திகளில் வரும்? ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒன்றிய அரசு சொல்லிடுச்சு. நேற்று சன் நியூஸில் ஒரு செய்தி, ஒன்றிய அரசு சொல்லிடுச்சு. என்னப்பா சொல்லிச்சு? தமிழ்நாடு தான் முதலிடம். ஓ அப்படியா, எதுலிங்க முதலிடம்? இல்லை இல்லை, பொருளாதார நிலையிலையும் தொழில்துறையிலையும் நாங்கள் தான் முதலிடம். தொழில்துறையில் முதலிடம், பொருளாதாரத்தில் முதலிடம்னா காசு இல்லாமல் இருக்குதேப்பா அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. நம்பர் 1 மத்திய அரசே சொல்லிடுச்சு. ஏப்பா நீ தானேப்பா பாசிச பாஜக பாசிச பாஜக உண்மையே பேச மாட்டார் மோடின்னு, அவர் கொடுக்குற சர்டிஃபிகேட் ஓகேங்கிற. ஓ அவர் வந்து நல்லா இருக்குது திமுகன்னா அதை பெருசாக கொண்டாடுவீங்க. ஆனால் அவங்களே பாசிச பாஜக என்னப்பா உங்கள் நியாயம், நமக்கு ஒன்றுமே புரியல. அப்போ பிஜேபி ஒரு வகையில் உங்களை வந்து உங்கள் மீது வந்து காழ்ப்புணர்ச்சி இருக்குது, பாரபட்சமான நடவடிக்கை இருக்குன்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? தமிழ்நாடு 10வது இடம் சொல்ல வேண்டியதானே, அது எதுக்குப்பா ஃபஸ்ட் இடங்கிறாங்க அவங்க. அதை எடுத்து சன் நியூஸ் கொண்டாடி கொண்டு இருக்கிறது. அப்போ இவர்களுடைய எண்ணம் என்னென்னா, இன்றைக்கி மீடியாவில் என்டிஏ பலம் பெறுது, விஜய் பலம் பெற்றுட்டு இருக்கார். அப்போ என்ன பண்ணலாம், இதை டைவர்ட் பண்ணணும். அப்போ இந்தியா டுடே மாதிரி ஒரு நிறுவனத்துக்கிட்ட என்னென்ன கொடுத்துருப்பாங்கங்கிறது மக்களுக்கு தெரியும். அதை வெளிப்படையாக சிஎம் ஒரு சேரில் உட்காந்துட்டு அந்த 2 கோடிக்கா 1 கோடிக்கா வாட்செல்லாம் கட்டிக்கிட்டு நிறையா பேப்பர்லாம் எடுத்து பேசுவார், பார்த்துருப்பீங்க நீங்கள். பாருங்கள் இந்தியா டுடே, பாருங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் இங்கே கலைவாணர் அரங்கத்தில் வந்து எல்லா மீடியாவில் இருக்கக்கூடிய முக்கியமானவங்களை கூப்பிட்டு முதலமைச்சர் வந்து பேசுகிறார். முதலமைச்சர் கூப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன? ஃபோன்லேயே பேச வேண்டியதானங்க. ஜெயலலிதா அது மாதிரி கூப்பிட்டாங்களா? என்ன கூப்பிட்றீங்க, என்ன காரணம்? நல்லா யோசனை பாரு, எது கூப்பிட்றீங்க? அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகைக்கும் 7 லட்சம் 8 லட்சத்தில் விளம்பரம். யார் காசு? நம்ம வீட்டு காசு. அந்த 8 லட்சம் வாங்கின அந்த விளம்பர கம்பெனி அந்த பேப்பர் சும்மா இருக்குமா? உங்களை மாதிரி ஒரு முதலமைச்சரே இல்லை, உங்கள் பையன் மாதிரி ஒரு அறிவாளியே இல்லை, இந்த குடும்பத்தை விட்டால் தமிழ்நாட்டை காப்பாற்ற ஆளே இல்லைன்னு எழுதி தள்ளுறாங்க. இப்போ இந்த கருத்து கணிப்பு பார்க்கும்போது நமக்கு என்ன சிரிப்பு வருதுன்னா, அது எப்படிங்க கூசாமல் போய் சொல்கிறீங்க? ஒரு அளவுக்கு பண்ணலாம் சொல்லுவாங்களே, ஒரு அளவுக்கு பண்ணலாம், ஒரு அளவுக்கு மீறி பண்ணக்கூடாதுங்க. எப்படி இப்போ பொய் சொல்கிறதாவது பொருந்த சொல்லணும்பா அப்படிம்பாங்களா? என்னப்பா ஏக்கர் கணக்கில் பொய் சொல்கிறேன்னு கவுண்டர் பண்ணி கேட்பார்ல அந்த மாதிரி. சரி, திமுக 47, அதிமுக ஒரு 46, விஜய் பின்னாடியே வந்துட்டார், இப்படி ஏதாவது சொல்லுங்கள். இல்லை கடும் போட்டி நிலவி கொண்டு இருக்கிறது சொல்லுங்கள். ஆனாலும் திமுகவுக்கு தான் எட்ஜ் இருக்குன்னு சொல்லுங்கள். அப்பட்டமாக 5-6% வந்து திமுக முன்னணியில் இருக்குன்னா பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னப்பா சொல்கிற கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணுங்கிற கதையை இவங்க விட்டுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ தாங்க முடியல. இனிமேல் கருத்து கணிப்பு நிறையா வரும். இப்போ இவங்க விட்டுட்டாங்கல்ல, இப்போ அதிமுக சும்மா இருக்குமா, என்டிஏ சும்மா இருக்குமா? அது மேலே சென்ட்ரல் அவங்க என்ன பண்ணுவாங்க, டெல்லியிலேருந்து வந்த சர்வே அட்ரா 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 அடிப்பாங்க பாருங்க. இனிமேல் திமுக WASHOUT. இது என்னென்னா நமக்கே நல்லா தெரியும், சில எம்எல்ஏக்கள் வந்து தேரவே மாட்டாங்க. திமுகவே விருகம்பாக்கம் தொகுதியில் அந்த விக்ரமராஜா பையன், அவருக்கு சீட்டு கொடுக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. மாசுவுடைய தொகுதி ஆடிட்டு இருக்குது, இவங்களே கரையேறுவாங்களாங்கிற செஞ்சோம். இவர் நம்ம திருமயம், இவர் நம்ம ரகுபதி ரொம்ப கஷ்டங்கிறாங்க, ஆல்மோஸ்ட் WASHOUT தான். அதே மாதிரி மன்னார்குடியில் டிஆர்பி ராஜா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே வந்து அமமுக சார்பில் காமராஜ்னு ஒருத்தர் நிற்கிறாராம், சரியான போட்டி இருக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் திமுக இவ்வளோ பெரிய வெற்றியா? அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் திமுகவுடைய ஆட்சி, திமுகவுடைய ஆட்சியில் மறுபடியும் வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. தேர்தல் அறிக்கை கதாநாயகன் இல்லை, கதாநாயகின்னு வந்து அம்மா ஐயா நம்ம கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க. என்னங்க அப்படி என்னங்க விசேஷமாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்திருக்குது. தேர்தல் தயாரிப்பு குழுவில் இருக்க ஒருத்தர் சொல்கிறாராம், நீட் தேர்வு ரத்து. ஏங்க இது போன தடவையே சொன்னீங்களேன்னா, அது போன தடவை, இது இந்த தடவை, இந்த தடவை ஒழிச்சிருவீங்களா? 2029 ஐயா ராகுல் காந்தி ஆட்சிக்கு வருவார், அப்போ ஒழிக்கிறோம். எதுக்கு இப்போவே? காரணம் கேட்டால் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். டீசலுக்கு மானியம், பெட்ரோலுக்கு குறைக்கிறோம். என்னப்பா அதெல்லாம் போன தடவையே இருந்தது. ஆமாங்க, போன தடவை இருந்தால் தானே சொல்ல முடியும். மின் கட்டணம் மாதம் மாதம்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து இப்போ வந்து சொல்ல போகிறதா ஒரு தகவல் வருது. அதாவது என்னென்னா, ஒன்றே ஒன்று மட்டும் நிச்சயம், தமிழ்நாடை எங்கேயோ கொண்டு போகிறேன் எங்கேயோ கொண்டு போகிறேன்னு 10 லட்சம் கோடி கடனாக்கி இந்த மாநிலத்தை மிக மோசமான ஒரு மாநிலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சமூகம் வாழக்கூடிய நிலைமையில் இல்லாமல் ஒரு பதற்றத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்களா இல்லையா? இன்றைக்கி நாளிதழ்களை பார்க்குறவங்க, டிவியை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? என்னங்க ஒரு சின்ன குழந்தைக்கு பாலியல் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை. ஞானசேகரன் முதல் நாள் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு விட்டுட்டாங்க. அடுத்த நாள் வந்து அவங்க ஞானசேகரனோட ஃப்ரெண்டெல்லாம் கொண்டு போய் போலீஸ் கூப்பிட்றாங்க, மாப்பிள்ளை போயிட்டு வாங்க, நான் வெளியில் வெயிட் பண்ணுறோம், இல்லை நான் போயிட்டு எப்போ வரணுன்ட்டு அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்காங்க. காவல்துறையை அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. இப்படி குற்றங்கள் பெருமளவு ஸ்கூட்டி காணன்னு ஒரு பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த பொண்ணை லாட்ஜுக்கு போலீஸ்காரர் கூப்பிட்டு அது சிசிடிவியில் பதிவாகி எவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு காவல்துறையினர் அத்துமீறுகிறார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவர் தான் காவல்துறையை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறது. இவ்வளோ அவலத்தையும் மக்கள் பார்த்துட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? நமக்கு நல்லா யோசனை பாருங்க.
இது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது மக்கள் இதை கொண்டாடவில்லை. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இது நல்லாவே தெரியும். இன்னும் சில பேர் இதை பற்றிலாம் தெரியாதவங்க, எப்படி திமுக ஜெயிக்கும், இது வந்து மக்கள் உள்ளுக்குள்ளே தெரியும் இல்லைங்க. இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்க மக்களே நல்லா தெரியுது இவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கருத்து கணிப்பு இந்தியா டுடே இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் நிறையா வரும். இவர்கள் மக்களுடைய மூளை செலவை செய்கிறார்கள். டிவிகேவுக்கு ஆதரவே இல்லை. இப்போ விஜய் ஆட்கள் ரொம்ப வேகமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் பற்றி தெரியாத ஒரு சாதாரண ஒருத்தர் இருக்கார், என்ன நினைப்பார், என்னங்க விஜய்க்கு 5%, அப்போ தோக்கக்கூடிய கட்சி போலக்குது. அப்போ இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் தோக்கக்கூடிய விஜய்க்கு எதுக்கு ஓட்டு போடணும்? பிஜேபி வேணாம்னு நினைக்கிறோம், விஜய்க்கு போடலாம்னு நினைக்கிறோம், வேணாம் விஜய்க்கு ஓட்டு போடலாம், திமுகவுக்கு ஓட்டு போடலாம். ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு நிறைய பேர் ஓட்டு போட விருப்பப்படுவாங்க. அப்போ திமுக மேலோங்கி நிற்கிறது அப்படிங்கிற ஒரு இமேஜை ஏற்படுத்த திமுகவுடைய ஒர்க்கிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக பணம் இருந்தால் நம்ம வந்து எல்லாத்தையும் வேலை செய்ய சொல்லணும். இங்கே அப்படி இல்லை, லட்சம் கோடி இருக்குது. இன்னொன்று, இந்த மிஷினரி அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்கள் சொன்னாலும் சொல்லைனாலும் இயங்கிட்டு இருக்கக்கூடிய மிஷினரி. ஏற்கனவே கலைஞர் காலத்து மிஷினரி. இப்போ மருமகனுக்கு வந்து அடுத்து மாமா முதலமைச்சர் ஆனால் தான் அவருக்கு சம்பாதிக்க முடியும். அவர் எவ்வளோ வேகமாக ஒர்க் பண்ணுவார். எடப்பாடி பழனிசாமியோடைய ஐடி நிறுவனத்தோட வேகமாக ஒர்க் பண்ணுவார். ஏன்னா சொந்தக்காரர். இவர் மட்டும் இல்லாமல் ராபின் இருக்கார், நம்ம சுனில் இருக்கார், பல வியூக வகுப்பு நிறுவனங்கள் இருக்குது. எல்லாருக்கும் திமுக ஜெயிச்சாதான், இப்படி ஒரு முதல்வர் இருந்தால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். அதிகாரிகளுக்கு இப்படி ஒரு முதல்வர் இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். யார் மேலே வேணால் வழக்கு போடலாம். அப்போ எல்லாருக்கும் இன்றைக்கி ஸ்டாலினுடைய ஆட்சி வேணும். இவர்களுக்காக ஒரு 100 குடும்பங்களுக்காக தமிழ்நாடு பலியாக வேண்டுமா? மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். மக்கள் ஏற்கனவே சிந்தித்து விட்டார்கள். நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த ஆட்சி வந்து வரத்துக்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.